ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ராகுல் காந்தி மணிப்பூருக்கு போயிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் என்ன அரசியலெல்லாம் பண்ணலாம் அவரு? மணிப்பூருங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு இதை விட பெரிய வாய்ப்பு கிடைக்குமா? கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இதை இன்னைக்கு வரைக்குமே இயல்பு நிலைக்கு திரும்பாம மணிப்பூர் மக்கள் வாழ்ந்துகிட்டே தான் இருக்காங்க. மணிப்பூர் இந்தியாக்குள்ள இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே ஆளுங்கட்சிக்கு மறந்து போச்சு. எனக்கு தெரிஞ்சு அங்கிருந்து பெருசா ஜிஎஸ்டி வர்றதில்ல. ஜிஎஸ்டி வராத மக்களை பத்தி இவங்களுக்கு என்ன கவலை? அதுக்காக தமிழ்நாடு தான் ஜிஎஸ்டி கொடுக்கறது நம்பர் 2ல இருக்கு அப்படிங்கிறதுனால நமக்கு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பண்ண மாட்டாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரா அவரை பார்க்கவே முடியலைங்க. ஐநாவின் அமைதி தூதரா தான் அவரை நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. எனக்கு தெரிஞ்ச அமைதிக்கான நோபல் பரிசை ராகுல் காந்தியை தவிர வேற யாருக்கும் கொடுக்கவே முடியாதுங்க. இந்தியாக்குள்ள இருந்தனால எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டேன். உலக நாடுகளை பத்தி எனக்கு தெரியலைங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன் அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு அரசியல் பண்றதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சும் அரசியல் பண்ணணுங்கிற விஷயத்தையே மறந்து நான் வந்திருக்கிறது என் மக்களை சந்திக்க, என் மக்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள்லாம் அவங்க மறந்து அவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறத நான் பார்க்கணும். அங்க சிஎம்மா காங்கிரஸ் கட்சி இல்ல, இந்திய பிரதமரா காங்கிரஸ் கட்சி இல்ல. இந்த நிலைமையில ஒரு எதிர்கட்சிக்கு கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு அதை வச்சு அரசியல் செய்யறது மட்டும்தான். நேரு, இந்திரா, ராஜீவ் இவங்களையெல்லாம் நான் பெருசா பார்த்ததே இல்லைங்க. இருந்தாலும் ராகுல் பா, இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமா அப்படிங்கிறது உண்மையாவே ஆச்சரியமா தாங்க இருக்கு. ஆள்றதுக்கு வாய்ப்பு கிடைச்ச பிஜேபி கிடைச்சவனையெல்லாம் கொல்லுன்னு சொல்லுது. பேசுறதுக்கே வாய்ப்பு கிடைச்சாலும் பேசுறதுக்கு நான் வரலன்னு சொல்ற அந்த மானோட பண்பு இருக்குல்லங்க. நீங்க அமைதியா வாழறதுக்கு உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் என்ன கூப்பிடுங்க, ஒரு சகோதரனா நான் உங்க கூட கண்டிப்பா வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் எனக்கு அதுக்கான பொறுப்பு இருக்கு, அதனால உங்க கூட நான் கண்டிப்பா நிக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பப்பு பப்புன்னு யாரையோ சொல்லிட்டு இருந்தாங்களே, யார் அது? அவரு அவரோட வீட்டை பூட்டிட்டு வெளியே வரப்போ அவர்கிட்ட ஒரு அமைதியா பார்த்தேங்க. இனி இந்த வீடு எனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் யோசிக்கும் போது வருத்தம் வரும். அப்பவும் அவரு அமைதியா தான் நடந்து வந்தாரு. ஆனா அந்த அமைதியை விட ரொம்ப பெரிய அமைதியோட மணிப்பூர் மக்கள் கிட்ட அவர் இருந்தது தாங்க உண்மையாலுமே மிகச்சிறந்த பண்புள்ள ஒரு மனுஷன் சொல்லுவாங்கல்ல, அது இவரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு வருஷமா அந்த மணிப்பூர் மக்கள் நரகத்துல தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்களையெல்லாம் காப்பாத்த ஏதோ ஒரு கடவுள் வராதா அப்படிங்கிற பிரார்த்தனை தான் அவங்களுக்குள்ள இருந்திருக்கும். இனி கடவுளெல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு உணர்ந்திருந்த அந்த தருணத்துல தான் நம்ம அமைதியின் தூதன், வேற ஏதாவது பேர் இருந்தா கூட போட்டுக்கங்க, அவரு ஒவ்வொருத்தர் தோல்லையும் கை போட்டு பேசுறத பார்க்கும்போது நம்ம தோல்லையே கை போட்டு பேசுற அந்த ஆறுதல் கிடைக்குது. அங்கிருந்து யாருக்கெல்லாம் அந்த ஆறுதல் தேவைப்பட்டுச்சோ கிட்டத்தட்ட ராகுல் காந்தி அந்த ஆறுதல் அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கை. யார் மேல தப்பு, யாரு தப்பு பண்ணா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அடுத்ததா பார்த்துக்கலாம். முதல்ல நீங்க எல்லாருமே இயல்பு வாழ்க்கைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க இயல்பு வாழ்க்கைக்கு வர்றதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாரு. ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு வந்து உட்கார்றாருங்க. நம்ம தமிழ்நாட்டில தான் பிஜேபியோட பிரஸ் மீட் எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டோம்ல. முதல்ல எடுத்ததுமே ஒரு வார்த்தையை சொல்றாருங்க. நீங்க கேட்க போற கேள்வி என்னை இந்த பிரச்சனையில இருந்து டீவியேட் பண்ணாம இருக்கணும், நான் இதை அரசியல் பண்ண வரல அப்படின்னு சொல்றாரு. ஏன் மணிப்பூர் மக்களை பார்க்கறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். மணிப்பூர் மக்களை எல்லாம் பார்த்தா அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்டுக்கிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் இங்க வருவேன். உடனே நம்ம கோடி மீடியா எந்திரிச்சு கேள்வி கேட்க வராங்க. இல்லைங்க, இதுல கேள்வி எல்லாம் வேணாம், நான் இதை அரசியல் பண்ணவே வரல, அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் இது அப்படின்னு சொல்றாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் நினைச்சிருந்தா அந்த மணிப்பூர் பிரச்சனைய அப்படியே பூதகரமாக்கி நேஷனல் பிரச்சனையை இன்டர்நேஷனல் பிரச்சனையாவே கொண்டு போயிருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம ராகுல் காந்தி மேல இந்த உலகத்துக்கு பெரிய ஒரு நல்ல பார்வை இருக்கு. ஏன்னா அவர் இந்தியால மட்டும் இல்ல, உலகம் முழுக்க போய் எல்லாத்துக்கிட்டையும் சரளமா உரையாடிட்டு இருக்கிறவரு. உங்க உயிருக்கு ஆபத்து, உங்களுக்கு பாதுகாப்பு இன்னும் கூடுதலா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னப்ப கூட எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு மக்களோட மக்களா தான் நடந்தாரு. நம்ம மோடி பஞ்சாபுக்கு எலெக்ஷன் கேம்பெயின் போறப்ப 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே இங்கேயே சேஃப்டியா நின்னுகிட்டாரு. பஞ்சாபுக்கு கூட போகாத மோடி திரும்பி போய் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை கொல்ல மிகப்பெரிய சதி நடக்கிறது அப்படின்னு பேசினாரு. 10 வருஷமா ஆட்சியில இருந்து உலகத்தையே தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற மோடியே அவ்வளோதாங்க மோடி. காங்கிரஸ் கட்சி மேல முன்னாடி எல்லாம் நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்குங்க. நம்ம நினைச்சோம் வெறுமனே ஒரு காங்கிரஸ் கட்சி சில விஷயங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு. அப்போ காங்கிரஸ்க்கு நேர் எதிர் டீமா இருந்த பிஜேபியும் காங்கிரஸ் என்னெல்லாம் பண்ணுச்சோ அதையெல்லாம் பண்ணுது. சரி, அப்ப காங்கிரஸும் பிஜேபி ஒன்னான்னு கேட்டா இல்லைங்க, அது வேற வேற. ஆனா இப்ப இருக்கிற காங்கிரஸும் தலைவரான ராகுலும் இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு நிக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் தலைமையுமே இன்னைக்கு இல்ல. ராகுல் இனி இது வெறும் பேர் இல்ல, இந்தியாவோட நம்பிக்கை நட்சத்திரம் தான் ராகுல். நம்ம பெருமையோட சொல்லலாங்க, அமைதிக்கான நோபல் பரிசை இந்த ஆண்டு எங்க ராகுலுக்கு கொடுங்க. ராகுலை விட நல்ல தலைவரோ அரசியல்வாதியோ இன்னைக்கு இருக்கிற இந்தியால இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல யாராவது கொஞ்சம் சத்தமா தும்மிட்டா கூட சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு கூப்பாடு போடுற எதிர்கட்சிகளுக்கு மத்தியில 1.5 வருஷமா ஒரு ஆள் கூட நிம்மதியா தூங்காத மணிப்பூருக்குள்ள போய் தன்னோட எல்லா அரசியலையும் மணிப்பூருக்கு வெளியவே வச்சுட்டு போய் அறத்தின் பக்கம் நின்ன எங்க ராகுலை விட சிறந்த மனிதரை நீங்க காமிச்சிட முடியுமா? அதனாலதான் கேட்கிறோம், உயரிய விருதா நோபல் பரிசு இருக்கிறதுனால நோபல் பரிசு கொடுங்கன்னு சொல்றோம். ஆனா அதை விட உயரிய விருதை இந்திய மக்களான நாங்க என்னைக்கோ கொடுத்துட்டோம். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு தடவை ஜெயலலிதா அம்மாவை கொண்டு போய் ஜெயில வச்சப்போ அரசின் முதல்வர் ஓபிஎஸ், மக்களின் முதல்வர் அம்மாதான் அப்படின்னு ஏடிஎம்கே சத்தமா சொல்லிட்டு இருந்தது. அவங்க அடிமைத்தனத்தோட சொன்னாங்களா இல்ல அடுத்த பதவிக்காக சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா அந்த வார்த்தை ரொம்ப உண்மை. மக்களின் முதல்வரா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இன்னைக்கு மக்களின் பிரதமரா இருக்கிறது கண்டிப்பா ராகுல் காந்தியா தான் இருக்கும். எங்க மக்கள் பிரதமர் ராகுல் காந்திக்கு பெரிய சல்யூட் அடிக்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். இனி இந்தியால எந்த மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் எங்க மக்களின் பிரதமர் முன்னாடி வந்து நிப்பாரு. மக்களின் பிரதமரே வந்ததுக்கு அப்புறம் இந்திய பிரதமர் வராம இருந்துட முடியுமா? அப்படியே இருந்துட்டா என்ன நடக்குங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். மக்களின் பிரதமரை போற்றுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.